Hi friends, Baakiyalakshumi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம பாக்கியாவுக்காக கோபி எவ்வளவோ வேலை செய்கிறாங்க. இங்கே நம்ம எழிலும் நம்ம செல்வியும் பேசிக்கிறாங்க. எழிலு, இங்கே பாத்தியா உன் அப்பாவை உன் பாக்கியா அக்காக்காக எவ்வளோ வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு. உடம்பு முடியல அப்படின்னாலுமே பாக்கியா அக்காக்காக இவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் பாக்கியா அக்கா என்ன செஞ்சாலுமே பெருமையாக பாராட்டி புகழ்ந்து பேசுகிறாரு. எனக்கு என்னவோ லவ் வந்து முத்திருச்சுன்னு நினைக்கிறேன் உன் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம எழிலுமே அது சொல்கிறாங்க, எனக்கும் அப்படி தான்க்கா தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம செல்வி இருந்துட்டு பாக்கியா கிட்ட, அக்கா நீ மட்டும் ஒரு அம்பு விட்டுனா கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் கோபி சார் பிடிச்சிக்குவாரு அப்படின்னு சொல்லி இங்கே செல்வி வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியாவோ, இங்கே பார் செல்வி, வந்து வேலையை மட்டும் செய்கிற வேலையை பாரு, மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ போக்கா, உங்ககிட்ட எதுவுமே பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வி சொல்கிறாங்க. சரி சரி வேலையை முடிக்க பாரு, சும்மா வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம பாக்கியா வந்து எங்கெல்லாம் போயிட்டு வேலை ஒர்க் பண்ணுறாங்களோ அங்கே எல்லாமே வந்து நம்ம கோபி இருக்கிறாரு. கோபி வந்து நம்ம பாக்கியா கூடவே இருந்து பக்கமே இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஈஸ்வரியுமே அப்போ தான் வராங்க. நம்ம பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்து வேலை பார்க்குறத பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ ஒன்று பாக்கியாவும் கோபியும் ஒன்று சேர்ந்துட்டா அவங்க ரெண்டு பேரையும் நம்ம தான் ஒன்று சேர்த்து வைக்கணும். இந்த ராதிகாவை ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும், அதுக்கான வழியை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ராதிகாவும் ஆஃபீஸில் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்றதுக்காக வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராதிகாவுமே கோபியை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோபி இதுக்கு முன்னாடியெல்லாம் எங்கேயாச்சும் போகிறது வர்றதா இருந்தால் என்கிட்ட சொல்லிட்டு தான் போவார். ஆனால் இப்போது பாக்கியாவுக்காக கூடமாட வேலை செய்கிறதுக்காக போயிருக்காரு, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் உடம்பு முடியாமல் இருக்கார். உடம்பு முடியாமல் இருக்கிறவங்கள இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது, இந்த மயூ கிட்ட எப்படியெல்லாம் அந்த ஈஸ்வரியத்தை இப்போ சண்டை போட்டாங்க, இவன் உன் அப்பாவே இல்லை, நீ எங்கே போகிறதா இருந்தாலும் அவனை கூட்டிகிட்டு போகக்கூடாது, அவனுக்கு உடம்பு முடியலன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைகிட்ட என்னெல்லாம் பேசக்கூடாதோ எல்லாத்தையுமே பேசினாங்க. ஆனால் இப்போது பாக்கியாவுக்கு உதவி செய்கிறதுக்காக கோபி போயிருக்காரு, அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா ரொம்பவே மனசை கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கோபி மனசில் பாக்கியா வந்து இருக்கிறாங்க, இது எனக்கு நல்லாவே தெளிவாக தெரியுது. இந்த கோபி கண்டிப்பாக பாக்கியா பக்கம் தான் திரும்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா பயங்கரமாக யோசிச்சுட்டு வராங்க. நம்மளையும் மயுவையும் கண்டுக்கவே கண்டுக்கிறதில்ல அவர், இனி அந்த வீட்டில் இருந்து நம்ம என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே வீடு போய் சேர்றாங்க. வீட்டுக்கு போனதுமே ரொம்ப யாருமே இல்லை, எல்லாருமே நம்ம பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அதனால் நம்ம ராதிகா ரூமில் போய் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தான் நம்ம கோபி கால் பண்ணி, ராதிகா நீயும் வா ராதிகா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வேண்டாங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, நான் இங்கேயே ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோபியோ, ஐயோ ராதிகா இங்கே வா, இங்கே வந்தேன்னா உனக்கு டயர்ட்னஸ் எல்லாமே போயிடும், எல்லாருமே எவ்வளோ கலகலப்பாக எவ்வளோ ஜாலியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கஷ்டமே தெரியாத அளவுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க எல்லாருமே. நீயும் வந்தேன்னா உனக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், வா ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோபி வந்து ராதிகாவை கூப்பிடுறாங்க. ராதிகா வேறு வழி இல்லாமல் சரி வரேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா அங்கே போகிறப்ப இங்கே நம்ம கோபியும் நம்ம பாக்கியாவும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி வந்து பாக்கியா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு சரி இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கோபியோ பாக்கியா நீ உண்மையவே செம்ம ஸ்மார்ட் தெரியுமா, உன்னுடைய யோசனை உன்னுடைய ஆளுமை திறன் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்குது, ஃபென்டாஸ்டிக், நைஸ், வெரி நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புகழ்ந்து பேசுகிறாங்க நம்ம பாக்கியாவை. நம்ம பாக்கியா இருந்துட்டு எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ராதிகா வந்து வாட்ச் பண்ணுறாங்க. இதுக்காக தான் என்ன இவர் கூட்டுப்பார், இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாக்கியா புகழவே எப்போ பாரு பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பார், இதை கேட்க தான் என்னை கூப்பிட்டுருக்குவார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம ஈஸ்வரி வந்து வாட்ச் பண்ணுறாங்க. இங்கே ராதிகா கிட்ட வந்து பாத்தியா ராதிகா, நம்ம கோபியும் பாக்கியாவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்ட்டு, அவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ராதிகா ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு இங்கே பார் ராதிகா, இதுக்கப்புறம் நீ கோபி வாழ்க்கையில் இருக்கிறது எனக்கு என்னவோ சரின்னு படலை. பாக்கியாவும் கோபியும் இணைஞ்சிட்டாங்க, மனசளவில் இணைஞ்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அப்போ நீ நடுத்தெருவில் தான் இருக்கணும். கோபியே உன்னை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்குள்ளே நீயா வீட்டை விட்டு வெளியே போயிடு, அதுதான் உனக்கும் மரியாதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ மட்டும் அப்படி வீட்டை விட்டு போகலை அவ்வளோதான் உன்னை அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இங்கே நம்ம ராதிகா இருந்துட்டு உங்களால் அப்படி என்ன தான் பண்ண முடியும், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை நான் பார்த்துக்கிறேன், நீ உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து திமிரா பேசுகிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு இங்கே பார் ராதிகா, இந்த மாதிரியெல்லாம் திமிரா என்கிட்ட பேசாத, இந்த ஈஸ்வரி யாருன்னு உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கோபியும் பாக்கியாவும் ஒன்று சேர்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ண முடியும் உங்களால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு உன்னை கொலை பண்ணிவிட்டு நான் ஜெயிலுக்கு போக கூட துணிவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம ராதிகா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே ராதிகா யோசிக்கிறாங்க, இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருக்கிறது சுத்தமாக நமக்கு மரியாதையே இல்லை, நம்ம மயுவை கூட்டிகிட்டு வேறு எங்கேயாவது போயிடுவோம், இந்த நம்மளை கஷ்டப்படுத்தினா கூட பரவாயில்ல, இந்த ஈஸ்வரி ஆண்டி எப்போவுமே மயுவை கஷ்டப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, நமக்காக எதுக்காக மயு கஷ்டப்படணும், அவளை நம்ம இனி சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா வந்து பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு இங்கே பாரு, இடத்த காலி பண்ணுற வழியை பாரு, இங்கே எனக்கு உன்னை பார்த்தாவே பிடிக்கவே மாட்டேங்குது, உன்னை பார்த்தாலாம் எரிச்சல் எரிச்சலாக வருது, உன்னால தான் கோபிக்கு இந்த நிலமை, அவனை என்னெல்லாம் பண்ணணுமோ என்னெல்லாம் கொடுமை பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டேன், இதுக்கப்புறமாவது அவனை அவன் பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ விடு, எதுக்காக மற்றவங்க குடும்பத்தில் வந்து மூக்க நுழைச்சி அவங்க குடும்பத்தவே கெடுத்து நீ வாழணும்னு ஆசைப்படுற, அப்படி நினச்சேன்னா உன் வாழ்க்கையுமே சீரழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து சாப்பனையாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இங்கே ராதிகா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் எனக்கு சாப்பிட கொடுக்காதீங்க, ஏற்கனவே என் வாழ்க்கை ரொம்பவே கெட்டு சீரழிஞ்சு தான் இருக்குது. நீங்களும் இதில் சாப்பிட கொடுத்து உங்கள் வாயில் ஏதோ ஒரு பல்லாச்சு கண்டிப்பாக அந்த சாப்பிட பழிக்கும், நான் உங்கள் வீட்டை விட்டே நான் போயிடுறேன், இந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா அழுதுகிட்டே பேசுகிறாங்க. இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல், இங்கே பாரு, சும்மா அழுது நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்காக கோபியை விட்டு விலகுற வழியை பாரு, அப்போ தான் நீயும் நல்லா இருக்க முடியும், என் கோபியும் நல்லா இருக்க முடியும். என் பையன் இருக்கிறது எனக்குன்னு ஒன்றே ஒன்று தான், அவனையும் என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடாத, தயவு செஞ்சு எங்கள் குடும்பத்தை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரி சொல்ல எங்கள் ராதிகாவுக்கு பயங்கரமாக அழுகையாக வருது. அதுக்கப்புறம் இங்கே ராதிகாவை கோபி பார்த்துட்டு, வா ராதிகா, எப்போ வந்த, வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லைங்க நான் போயிட்டு வரேன், எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராதிகா வந்து கிளம்பிடுறாங்க. வீட்டில் போயிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கமலாவுக்கு கால் பண்ணி சொல்லலாமா அப்படின்னு சொல்லியும் யோசிக்கிறாங்க. வேண்டாம், அம்மா எதுக்காக தேவையில்லாமல் கஷ்டப்படணும், நம்ம நிலமைய நினச்சி நம்ம கால் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கமலா இந்த ராதிகா கால் பண்ணாலுமே ரீச் ஆக மாட்டேங்குது, சரி நேர்லேயே போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமலா நம்ம ராதிகாவை தேடி பாக்கியா வீட்டுக்கு வராங்க. இங்கே கமலா வந்த நேரம் இங்கே நம்ம ராதிகா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. ராதிகா என்னாச்சு, ஏன் அழுதுகிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ராதிகா வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இந்த வீட்டில் கோபியுமே சரியில்லை, கோபிக்காக நானும் மையும் இந்த வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் கோபி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே கமலாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம கமலா இருந்துட்டு, ஏன் ராதிகா கோபி உன்னை நல்லா பார்த்துக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் நல்லா தான் பார்த்துக்கிறாரு, ஆனால் எப்பவும் பாக்கியா கூடவே இருக்கிறாரு, பாக்கியாவோட பெருமையே பேசிக்கிட்டு இருக்காரு, பாக்கியா வந்து அவரோட மனசில் நல்லா ஆழமாக பதிஞ்சிட்டாங்க. இப்போ பாக்கியா ஒரு ஓகே சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக திரும்பவும் பாக்கியாவே கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு கோபி வந்து பாக்கியா கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த அளவுக்கு இப்போ சுச்சுவேஷன் மாறி இருக்குமா, நான் இந்த வீட்டை விட்டே கிளம்பலான்னு முடிவு எடுத்திருக்கேன், தேவையில்லாமல் மயுவுமே இந்த வீட்டில் என்னால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அந்த ஈஸ்வரி ஆண்டி வேற அப்பப்போ என்னென்னவோ சொல்லி அவளை குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க, அவளுமே ரொம்பவே ஃபீல் பண்ணாமா, இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையை நான் மறந்துடுறேன், மயுவோட வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப முக்கியம், அவள் சந்தோஷமாக இருந்தாவே அது மட்டும் போதுமா, இந்த வீட்டில் இருந்து நானும் மயுவும் சரி ரெண்டு பேருமே நிம்மதி இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மயு வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுமே மயுக்கிட்ட, மயு நீ கிளம்புமா, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் மம்மி இந்த வீட்லேயே நல்லா தானே இருக்குது, இந்த ஈஸ்வரி ஆண்டி மட்டும் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடே சூப்பராக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம மயு. நம்ம ராதிகா இருந்துட்டு, இங்கே பாரு மயு, நான் சொல்கிறதே கேளுமா, உன்னுடைய சந்தோஷத்துக்காக தான் நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நம்ம நம்ம வீட்டுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பாக்கியாவும் ஈஸ்வரி கோபி எல்லாம் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. இங்கே நம்ம ராதிகா வந்து பேக்கும் கையுமா இருக்கிறத பார்த்துட்டு கோபிக்கு ரொம்பவே திண்டாட்டமாக இருக்குது. ஒரு மாதிரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஏன் ராதிகா, எதுக்காக ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு நீ வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுக்கிட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனி நான் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல கோபி, நான் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் என் கூடவே வாங்க, அப்படி இல்லை உங்கள் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னா நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரிக்கு முகமே ஜொலிக்குது, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம கோபி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.